சமீபத்தில் வெளியான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் தமிழக அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகாவில் உள்ள மச்சபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மாருதி பிரியா அவர்கள். திருமதி மாருதி பிரியா தனது பள்ளி படிப்பை மேட்டூரில் உள்ள தூயமேரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலும் தனது பொறியியல் பட்டப்படிப்பை குமாரபாளையத்தில் உள்ள எஸ் எஸ் எம் பொறியியல் கல்லூரியில் மின்னணுவியல் மற்றும் தொலைத்தொடர்பு துறையில படிப்பை படிச்சு முடிச்சிருக்காங்க. திருமதி மாருதி பிரியாவின் தந்தையார் ராமசாமி அவர்கள் மேட்டூர் அணையின் நீர்வளத்துறையில இளநிலை பொறியாளராக பணிபுரிஞ்சு காலமாயிட்டாங்க. தாயார் காந்திமதி அவர்கள் ஒரு இல்லத்தரசி. இவரது கணவர் திரு பிரபாகரன் ஜவுளித்துறையில பொறியாளர். இந்த தம்பதியினரின் இரட்டை குழந்தைகள் ஐந்தாம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது பொறியியல் பட்டப்படிப்பை முடித்த இவர் திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு தாயான பிறகு தனது போட்டித் தேர்வுக்கான படிப்பை தொடர்ந்திருக்காங்க. முயற்சி திருவினையாக்கம் என்பதற்கு இவர் மிகப்பெரிய உதாரணம். கடந்த ஆண்டு முதல் பள்ளிக்கல்வித்துறையில இளநிலை உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு வரார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. திருமணமும் குழந்தை பேரும் பெண்களுக்கு ஒரு பெரிய தடையே இல்லை, அவர்களால் சாதிக்க முடியும் அப்படின்னு நிரூபித்தது மட்டுமில்லாம மாநில அளவில் முதலிடம் பிடிச்சு இன்றைக்கு துணை ஆட்சியராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிறாங்க. மாநிலத்தில் முதலிடம் பெற்று சாதனை படைத்த மாருதி பிரியா அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். ஒரு மிகப்பெரிய போட்டித் தேர்வில் பல முயற்சிக்கு பிறகு மாநில அளவில் முதலிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. இது எப்படி சாத்தியாச்சு?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பல முயற்சின்னு சொல்லிட்டீங்க. இப்போ என்னோடய குரூப் ஒன்னில் வந்து இதோட என்னோடய ஃபோர்த் அட்டம்ப்ட்டு. த்ரீ டைம்ஸ் நான் இன்டர்வியூ வரைக்குமே போயிருக்கேன். ஒரு மார்க்கு ஒன்றரை மார்க்கு அப்படின்னு விட்டுட்டு வந்திருக்கேன். அதை விட்டு விடாமுயற்சியாக திரும்பியும் திரும்பியும் அதை நான் எழுதிக்கிட்டே இருந்தது தான் என்னோடய வெற்றிக்கு ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
என் பேர் மாருதி பிரியா. என்னோடய அப்பா வந்து பிடபிள்யூடியில் இன்ஜினியராக இருந்தார், அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருந்தார். இப்போ அவர் இறந்துட்டார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். தம்பி வந்து இப்போ அதே பிடபிள்யூடியில் டிராஃப்ட்ஸ்மேனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. என்னோடய ஹஸ்பண்ட் எங்கள் என்னோடய சொந்த இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க என்னோடய ஊர் வந்து ஈரோடு பருந்துறை தாலுக்காவில் இருக்க மாச்சாபாளையம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் தான். என்னோடய ஹஸ்பண்ட் பிரபாகரன், அவர் வந்து ஈரோட்டில் சேல்ஸ் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கார். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. பிஎம் ஸ்ருதி, ஸ்மிருதி, ரெண்டு பேருமே சிக்ஸ்த் படிக்கிறாங்க.
இந்த தேர்வை எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செஞ்சீங்க?
பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவனில் வந்து என்னோடய எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெலில் கல்யாணம் ஆகிடுச்சு. அப்புறம் குழந்தைங்கன்னு என்னால் வந்து ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஆனால் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னது வந்து எக்ஸாம்ஸ் படி, இந்த மாதிரி குரூப் ஒன் எக்ஸாம்ஸு யூபிஎஸ்சி எழுதணும் அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு இருந்தார். ஆனால் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு தடை வந்து அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோடய குழந்தைங்களை பார்க்குறது அதுவே ரொம்ப இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் நான் வந்து சரி ஓகே படிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். இப்போ டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து நைன்டீன் வரைக்கும் நான் செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணேன். அப்போ வந்து நிறைய லேகிங் ஆச்சு, ரொம்ப மார்க்ஸ் கம்மியாச்சு, நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் இன்ஸ்டியூட்ஸ் போகலாம், வெளியே போகணும் அப்படின்னு அப்போ தான் முடிவு பண்ணி ப்ரிப்ரேஷன் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ரெகுலர் தொடர்ந்து ப்ரிப்ரேஷன் மட்டும்தான் இருந்துச்சு.
இந்த தேர்வுக்காக உங்களை எப்படி நீங்கள் தயார் செய்து கொண்டீர்கள்?
ஃபஸ்ட்டு நான் வந்து சிலபஸ் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து நைன்டீன் நான் படித்தப்ப தமிழ் மட்டும்தான் படிக்கிறதுக்காக. ஆக்சுவலி நான் குரூப் ஒன் எக்ஸாம்ஸ்குள்ளே வந்ததே, குரூப் எக்ஸாம்ஸ்குள்ளே வந்ததே குரூப் ஃபோர் படிக்கிறதுக்காக தான் வந்தது. அப்போ குரூப் ஃபோரில் என்னோடய ஃப்ரெண்ட் என் கூட படித்தவங்க சத்தீஸ்வரி, அவங்க இப்போ வந்து ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட்ஸில் ஈரோட்டில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் நானும் சேர்ந்து படிக்கிறப்ப ஜென்ரல் தமிழ் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணி குரூப் ஃபோரை தான் ப்ரிப்பேர் பண்ணோம். அப்போ நான் தமிழ் புக்ஸ் ஃபுல்லாக படித்து முடித்தேன். அப்போ ரெண்டு எக்ஸாமில் வந்து தமிழ் மட்டுமே படித்ததுனால ரொம்ப மார்க் கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சிலபஸ் வைஸ் ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கிட்டேன். ஸ்கூல் புக்ஸு ஸ்கூல் புக்ஸ் தான் ரொம்ப மேண்டிட்டரியாக படித்தது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்கூல் புக்ஸும் கம்ப்ளீட்டாக படித்து முடித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் மெயின்ஸ் அப்படிங்கிறது குரூப் ஒன் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எனக்கு கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் புதுசாக மெயின்ஸு எதுவுமே தெரியாது. அப்போ மெயின்ஸ் எழுதணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சேலஞ்சாக தான் கட இருந்தது. ஆனால் அந்த மெயின்ஸும் எனக்கு கிளியர் ஆச்சு. ஃபஸ்ட்டு எழுதின குரூப் ஒன் ப்ரிலிம்ஸே கிளியர் ஆகலை, நான் அப்போயே வெளியே வந்துட்டேன். அது வந்து நான் படிக்காமல் எழுதுனதுனால இருக்கலாம். ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நான் எழுதின எல்லா ப்ரிலிம்ஸுமே எனக்கு கிளியர் ஆன மாதிரி தான் இருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்ஸ் படித்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நியூஸ் பேப்பர் என்னென்ன நான் என்னென்ன தப்பு பண்ணுறேங்கிறத நானே புரிஞ்சுக்கிட்டேன். அது அதை நான் அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டேன். அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது.
இந்த தேர்வுக்கு என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்க ஸ்கூல் புக்ஸு அதை தான் மேண்டிட்டரி. அதில் இருக்க ஒரு லைன் விடாமல் படிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கு நான் சொல்லிக்கிற ஒரு ஒரு சின்ன அட்வைஸாக சொல்வேன். எல்லோரும் ஸ்கூல் புக்ஸை தாண்டி வெளியே நிறையா புக்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்ஸு. ஸ்கூல் புக்ஸை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே புக்ஸ் படிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கணும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே படிச்சுட்டா ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் தமிழாவது படிக்கணும். இங்கிலீஷ் எழுதணும்னு ப்ரிஃபர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தமிழ் எழுதணும்னு ப்ரிஃபர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஏதோ ஹிந்துவோ தினமணி ஏதாச்சும் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கணும். அந்த நியூஸ் பேப்பரில் இருக்க டேட்டாஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறது. சோஷியல் இஷ்யூஸ்னு அப்படின்னு நமக்கு ஒரு டாபிக் இருக்குது. அதுக்கெல்லாம் நிறைய பேர் நிறைய புக்ஸ் ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனால் நியூஸ் பேப்பர் மட்டுமே அதுக்கு போதுமானது. நியூஸ் பேப்பர் அதில் இருக்க ஸ்கீம்ஸு, அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக ஏதாச்சும் ஒரு கிளாஸ் இல்லை ஏதாச்சும் ஒரு மெட்டீரியல், நிறையா ஃப்ரீ கிளாஸஸும் இருக்குது. நம்ம வந்து எப்படி வேணாலும் கிளாஸஸ் நிறையா அவைலபிலிட்டி நிறையா இருக்குது. அப்போ அந்த கிளாஸோட நோட்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அது அடுத்த மெட்டீரியல் நம்ம சொல்கிறது. அப்புறம் எங்காச்சும் நமக்கு ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நிறையா கிடைக்கும், இல்லை நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியல்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போடணும். நம்ம நோட்ஸ் எடுக்கிறதுல தான் இருக்குது. ஸ்கூல் புக்ஸை தாண்டி இது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ரெஃபரன்ஸ் புக், அது பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு ஸ்பெக்ட்ரம் பார்த்தேன் நான், பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த். தமிழ் வந்து நான் ஜென்ரல் தமிழ் படித்தனால எனக்கு தமிழ் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நிறைய பேர் தட்சிணாமூர்த்தி, வெங்கடேசன் அந்த மாதிரி நிறையா புக்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் படித்தவங்க அதை படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸே ரொம்ப போதுமான அளவு டேட்டாஸ் இருக்குது. சிறப்பு தமிழ் புக் இருக்குது, எத்திக்ஸ் தமிழ் புக் இருக்குது. இதெல்லாம் போக நம்ம வந்து ரெகுலர் என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸில் என்ன விஷயம் தமிழில் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அகழ்வாராய்ச்சி ரொம்ப முக்கியமாக நடக்குது அப்படின்னா அதை பற்றி பார்க்கலாம். எப்பவுமே எனது எவர் க்ரீனாக வந்து நம்ம தொல்காப்பியம், புறநானூறு, திருக்குறள் இதை வந்து நம்ம மேண்டிட்டரியாக தமிழ் தமிழ் அது இலக்கியமுக்கு பார்க்கணும். தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் நான் பார்த்துக்கிட்டேன். தமிழ்நாடுல இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் அதை அதுதான் நான் முக்கியமாக பார்த்துக்கிட்டேன். மேக்ஸுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான் படித்தேன். அதனால் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது ஸ்கூல் புக்ஸு. அதை தாண்டி பாலிட்டிக் மட்டும்தான் லக்ஷ்மிகாந்த் நான் வெளியே படித்தது. எக்கனாமிக்ஸ்க்கு கரண்ட் அஃபேர்ஸும் நான் நம்ம ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான், வேறு எந்த புக்ஸையும் நான் பெருசாக படிக்கல.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
ப்ரிலிமினரிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து டெஸ்ட்டு போடுறது தான் ரொம்ப முக்கியம். டெஸ்ட்டு போட்டு அந்த டெஸ்ட்டை ரிவர்ஸ் அப்ரோச் பண்ணுறதுங்கிறது ஒரு ஒரு ப்ராசஸ் நான் ஃபாலோ பண்ணேன். நான் நாமக்கல்லில் படிச்சுட்டு இருந்தப்ப என்னோடய சார் வந்து சல்மான் சார் சொன்னது வந்து, இப்போ நம்ம ஒரு டெஸ்ட் எழுதிடுறோம், அந்த டெஸ்ட்டு எழுதி நம்ம எழுதுறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம திரும்பியும் அதை பார்க்கறதுக்கு அந்த ஒரு மூணு மணி நேரத்தை நம்ம செலவு பண்ணோம்னா அந்த டாப்பிக்கில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கிளியர் ஆயிடுவோம் அப்படிங்கிறத நான் ரொம்ப நம்பினேன். அதனால ஒரு டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை ரிவர்ஸ் அப்ரோச் பண்ணேன். இது வந்து ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸ்க்கு ரெண்டுக்குமே நான் இதை தான் ஃபாலோ பண்ணேன். இன்டர்வியூக்கு கூட நான் இதை தான் ஃபாலோ பண்ணேன். நான் எல்லா இன்டர்வியூலையும் நான் என்னோடய வீடியோ வாங்கிக்கிட்டேன். நான் அந்த வீடியோவில் அவங்க கேட்ட கொஷின்ஸ்க்கு நான் இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பதில் சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத அந்த கொஷின்ஸ்க்கு நான் திரும்பி தனியாக நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அதனால நம்ம செஞ்ச தப்பு இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது. அப்புறம் எல்லா டெஸ்ட்டு போட்டு பார்த்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த எக்ஸாம் ஹாலில் போய் எழுதுகிற அந்த ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதில் நிறையா பேர் தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த தப்பை செய்யாமல் இருந்தாலே ஃபெயில் ஆகிட்டு வெளியே வர ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நிறைய பேர் வராங்க. அவங்க பாதி பேர் உள்ளே இருப்பாங்க. ஏன்னா நம்ம தப்பு செய்யாதவங்க, ஆனால் ப்ரிலிம்ஸ் பற்றி கம்மியான, அதாவது வெளியே வரவங்களோட கம்மியான அவேர்னஸ் தான் இருக்கும். ஆனால் அவங்க கிளியர் பண்ணி உள்ளே இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா கொஷின் புக்லெட் நம்பர் தப்பு தப்பாக போடுறது, ஏபிசிடி எண்ணி போடுறதுல தப்பு பண்ணுறது, கொஷின் பேப்பர்ஸை தெளிவாக படிக்காமல் ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருப்பாங்க, நம்ம ட்ரூ ஸ்டேட்மெண்ட் போட்டிருப்போம், எது தப்புன்னு கேட்டிருப்பாங்க, நம்ம எது சரின்னு போட்டிருப்போம், அவசர அவசரமாக படித்து போடுறது, இதையெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டாலே மேக்ஸிமம் ஓரளவுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க கிளியர் பண்ண முடியும். மெயின்ஸுக்கு நம்ம நோட்ஸ் தான் நிறைய எழுதணும். நம்ம என்னென்ன நமக்கு என்னென்ன டவுட்ஸ் இருந்தாலும் அதை எழுதணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் நமக்கு தெரியலை, நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னா அதை எழுதணும். எழுதுறதையும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி எழுதணும். இந்தந்த டாபிக்னா இந்தந்த டாபிக் இதில் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி. சோஷியல் இஷ்யூஸ் ஆகட்டும், ஹிஸ்ட்ரி ஆகட்டும், வார்ஸ் பற்றி எழுதுகிறோம் அப்படின்னா அந்த வார்ஸ் பற்றி நம்ம அந்த ஒரு இடத்துலையே நம்ம வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம திரும்ப திரும்ப படிக்கிறப்ப நமக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இந்த எக்ஸாமுக்கு ஒரு தனி ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்த எக்ஸாம் ப்ரிலிம்ஸுக்கு இப்போ கிளியர் ஆகலையா, அடுத்த எக்ஸாமுக்கு வேறு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நான் என்ன பண்ணேன்னா, செகண்ட் மெயின்ஸ் எனக்கு மார்க் போனப்போ என்னோட mark four forty six, first mark வந்து ஃபோர் நைன்ட்டி இருந்துச்சு ரிட்டர்னில். அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், ஓகே அப்போ நமக்கு வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ் லேகிங் ஆகுது அப்படிங்கிறதுனால நான் அந்த ஃபிஃப்டீன் மார்க் ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சேனே தவிர என்னோட நோட்ஸ் எல்லாம் எதையுமே மாற்றலை. மற்றவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, உடனே நோட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி புது நோட்ஸ் எழுதுவாங்க. நான் அந்த நோட்ஸை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஐம்பது மார்க்குக்கானது தான் என்னோட லேகிங்காக இருக்குது. அப்போ ஐம்பது மார்க்குக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டேன். நிறைய டாப்பர்ஸ் கொஷின் பேப்பரும் நிறைய கொஷின்ஸ் போட்டு பார்த்தேன். திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருக்காமல் நிறைய ஆன்சர் கொஷின்ஸ் போட்டு பார்த்தேன். அந்த கொஷின்ஸை ரிவர்ஸ் அப்ரோச் பண்ணேன். இந்த கொஷினை நம்ம இப்படி எழுதி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஷினை நான் டெஸ்ட்டாகவும் எழுதி பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் திரும்பி ஒரு டைம் எழுதி பார்ப்பேன். அப்போ அதுவே என்னோட முக்கியமான சக்ஸஸ்க்கு காரணமாக இருந்துச்சு. இன்டர்வியூ ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து எனக்கு ரொம்ப சாதாரணமாக தான் நான் ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் குரூப் டூ இன்டர்வியூவில் வந்து எனக்கு ரொம்ப மார்க் கம்மியாச்சு. அதில் தான் எனக்கு வந்து குரூப் டூ போஸ்டிங்கில் லாஸ்ட் போஸ்டிங்ஸ் ஸ்பெஷல் பிரான்ச் மட்டும்தான் எடுக்கிற மாதிரி வந்தது. அப்போ வந்து குரூப் ஒன் மெயின்ஸ் கிளியர் ஆகவும் அப்போ எனக்கு ஒரு ஓகே நம்ம வந்து இன்டர்வியூ ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்க கூடாது அப்படின்னு நான் இன்டர்வியூ ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணேன். ஒரு பத்து மார்க்குக்கு மேலே பத்து பதினஞ்சு மார்க் கிட்ட அட்டன் பண்ணிட்டேன். அந்த மார்க்கை நான் எல்லாத்தையுமே ரிவர்ஸ் அப்ரோச் பண்ணேன். என்னென்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிட்டேன். அது எல்லாமே சக்ஸஸ்க்கு காரணமாக இருக்கும்.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே தயார் செய்து கொண்டீர்களா?
டூ தௌசண்ட் நைன்டீனில் படிக்க ஆரம்பித்தப்ப நானே தான் படித்தேன். நாங்கள் வீட்டில் செல்ஃப் ப்ரிப்ரேஷன் தான், எதுவுமே தெரியாது. அப்போ ஃபோன் கூட கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன் கூட இல்லை வீட்டில், சாதாரண ஃபோன் தான். நைன்டீன் வரைக்கும் அப்படி தான் போச்சு. அப்போ தான் வந்து ஒரு ஓகே ஒரு ஃபோன் முக்கியம் அப்படிங்கிறதே எனக்கு அப்போ நான் எயிட்டீனுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்போ ஃபோனில் பார்க்குறப்ப ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட் போகணுங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நிறையா இன்ஸ்டியூட் பார்த்துட்டேன். நான் நைன்டீனில் சத்யா அகாடமியில் படித்தேன். அதே டூ தௌசண்ட் நைன்டீன் மெயின்ஸ்லேருந்து என்டிசி நாமக்கல்லில் போய் என்டிசியில் படிச்சிருக்கேன். அங்கே தான் ரெண்டு மெயின்ஸும் அங்கே தான் எழுதுனேன். அப்படியே எனக்கு மார்க் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மணிமொழியன் சார், டாக்டர் ஏபிஜே இலவச பயிற்சி மையம், அது எனக்கு ரொம்ப துணை புரிஞ்சுது. அவர் ரொம்ப வந்து மோட்டிவேட் பண்ணார். இதுக்கு அடுத்து கடைசி இந்த இப்போ நான் வின் பண்ணியிருக்கிற இதில் வந்து நான் வெற்றி IAS அகாடமி கோயம்புத்தூரில் போய் ஜாயின் பண்ணேன். குரூப் டூ குரூப் ஒன் ரெண்டுமே அங்கே தான் கடைசியாக கம்ப்ளீட் பண்ணது. மெயின்ஸ்லேருந்து எல்லாமே அங்கே தான் நான் பண்ணேன். இன்டர்வியூ அங்கே வந்து அது ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஒரு பெரிய போட்டித் தேர்வுகள் எப்படி இருக்கும், எப்படி எழுதணும்னு நாமக்கல்லில் படிச்சுட்டு இருந்த வரைக்கும் எனக்கு நான் மட்டும்தான் எனக்கு போட்டியாளராக இருந்தேன். ஆனால் நான் எப்போ கோயம்புத்தூரில் போய் சேர்ந்தேனோ அப்போ நான் நிறைய போட்டியாளர்களை பார்த்தேன். நிறைய டாப்பர்ஸோட பேப்பர்ஸ் காட்டினாங்க, எப்படியெல்லாம் எழுதணும்னு ஒவ்வொரு பேப்பரையும் வந்து நான் கார்த்திகா மேம் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கொண்டு போய் காட்டி அவங்க எனக்கு அதை சரி பண்ணி கொடுத்தாங்க. அது எல்லாமே தான். இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா நான் நிறைய அகாடமிஸ் போட்டேன். எங்கெங்கெல்லாம் ஃப்ரீ வந்து இன்டர்வியூஸ் கொடுத்தாங்களோ அங்கே எல்லாத்துக்குமே நான் போனேன் நான். அதனால இவங்க இவங்க இந்த இன்ஸ்டியூட் தான் காரணம், இந்த இன்ஸ்டியூட் தான் காரணம்னு சொல்ல முடியாது. நான் போன எல்லா இன்ஸ்டியூட்டுமே நான் இதை வந்து காரணமாக தான் சொல்வேன்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதுக்காக உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
இப்போ என்னோட இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ ப்ராசஸே என்னோட ஃபோர்த் இன்டர்வியூ இது. ஃபஸ்ட் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்லாப் வாங்கியிருந்தேன். செகண்ட் இன்டர்வியூவில் செகண்ட் ஸ்லாப் வாங்கியிருந்தேன். தேர்ட் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் நான் ஃபோர்த்து ஸ்லாப் வாங்கியிருந்தேன். கடைசி டுவெண்ட்டி ஒன் மார்க்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இல்லை ஃபிஃப்த்து ஸ்லாபுக்கு முந்தின ஸ்லாப் அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு இன்டர்வியூலையும் நான் நிறையா கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட் இன்டர்வியூ முடிக்கிறப்ப என் நான் நியூஸ் பேப்பரே தொட்டதே கிடையாது. என்னோட மெயின்ஸ் என்னது ஆன்சர் ஷீட்ஸு, மெட்டீரியல்ஸு, நோட்ஸ் இது மட்டும்தான் நான் படிச்சுட்டு போனேன். ஆனால் ஃபஸ்ட் இன்டர்வியூவில் ஒரு கொஷின்ஸில் சாதாரணமான ஒரு பேசிக்ஸ் கொஷின்ஸே என்னால் அட்டன் பண்ண முடியல அப்படிங்கிறப்ப தான் நான் வந்து ஓகே நியூஸ் பேப்பர் படிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர்ஸ் ரொம்ப படிக்க ஆரம்பித்தேன். தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு நியூஸ் பேப்பர்ஸையும் படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நான் கண்ணாடி முன்னாடி நின்று பேசணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் செகண்ட் இன்டர்வியூவில் அதை நான் செய்யலை, எனக்கு அப்போ டைம் கிடைக்காதனால. ஆனால் செகண்ட் இன்டர்வியூலேயும் மார்க் போயிடுச்சு அப்படிங்கிறப்ப தேர்ட் இன்டர்வியூவில் கண்ணாடி முன்னாடி நிற்கணும், பேசணும், நம்மளை பற்றி நம்மளே ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல செல்ஃப் இன்ட்ரோ முதல் கொண்டு நான் ரொம்ப டீப்பாக ஃபஸ்ட்டு செல்ஃப் இன்ட்ரோ தானே நம்ம சாதாரணமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காமல் செல்ஃப் இன்ட்ரோ முதல் கொண்டு அந்த செல்ஃப் இன்ட்ரோவில் தான் அவங்க நம்ம இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயமே அப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ செல்ஃப் இன்ட்ரோவை நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லணும், நான் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் தான், என்னால் வெளியே வந்து ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த குரூப் டூ இன்டர்வியூவில் என்னோட மென்டாலிட்டி எப்படி இருந்துச்சுன்னா, அப்போ தான் நான் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு மேலே எல்லோரும் இருந்தாங்க, நான் எல்லாத்துக்கும் கீழே இருந்தேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. அது எந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ்ன்னு தெரில. அப்போ நான் அங்கே போய் எழு நான் எப்படி அந்த குரூப் ஃபோர் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன்னா, நான் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாகவே தான் அட்டன் பண்ணேன். அந்த போஸ்டிங் எந்த போஸ்டிங்காக நான் உள்ளே போயிருக்கிறனோ அந்த போஸ்டிங் வச்சு நான் அட்டன் பண்ணல. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய லேகிங்காக இருந்துச்சு. அதில் மார்க் கம்மியானதுக்கு அப்புறம் தான் ஓகே நம்ம அடுத்தது வந்து நம்ம போகிறது குரூப் ஒன் போஸ்டிங், தமிழ்நாட்டிலேயே பெரிய மிகப்பெரிய ப போஸ்டிங்காக நம்ம போகிறோம். அப்போ வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு டென் டேஸ் நான் வந்து என்னோடய ஜாப் அதெல்லாமே வந்து கொஞ்சம் லீவெல்லாம் போட்டு குவிட் பண்ணிட்டு நான் நான் என்னையவே அப்படியே நான் இந்த அந்த எக்ஸாம்குள்ளேயே நான் போயிட்டு அந்த ஒரு போஸ்டிங்லேயே நான் இருக்க மாதிரி இது பண்ணேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க கேட்ட கொஷின்ஸ்க்கு அவங்க எல்லா கொஷின்ஸும் அப்படி தான் கேட்டாங்க. நீங்கள் ஒரு கலெக்டராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, இந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக இருக்கீங்க, இந்த இஷ்யூவை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ என்னோட ஆன்சர்ஸ் எல்லாம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் அந்த கலெக்டராகவே நான் என்ன அப்படியே நான் என்ன நினச்சிட்டு தான் பேசினேன். அது எல்லாமே நான் முக்கியமான காரணம். அப்புறம் அந்த பத்து நாளோட ப்ராசஸ் மட்டும் கிடையாது, இந்த எட்டு வருஷம் என்னோட TNPSC வாழ்க்கை, நான் ஸ்கூலிங்ஸு எல்லாமே சேர்ந்தது தான் இன்டர்வியூவாக இன்டர்வியூவாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு அன்றைக்கி தான் புரிஞ்சுது. அந்த இன்டர்வியூ மார்க் அந்த செவன்ட்டி ஃபைவ்னு பார்க்குறப்ப தான் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்ச விஷயத்த தெரியணும், தெரியாத விஷயத்த கான்ஃபிடென்ட்டாக எனக்கு அது தெரியாது, நான் அதை கற்றுக்கிற ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும், இந்த பொண்ணு கற்றுக்கும், வந்தால் கண்டிப்பாக இதை நம்ம ஒரு சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
திருமணமும் குழந்தை பேரும் ஒரு பெரிய தடையே இல்லை அப்படின்னு நிரூபிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் மாநில அளவில் முதலிடம். உங்களைப் போல நிறைய பெண்கள் சமுதாயத்தில் சாதனை படைக்க துடிச்சிட்டு இருக்காங்க. உங்களோட அனுபவத்தை இன்னும் நீங்கள் விரிவாக சொன்னீங்கன்னா அனைவருக்கும் அது மிகவும் உதவியாக இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி அது டூ தௌசண்ட் செவன்டீனில் ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் டுவெல்லில் கல்யாணத்துலேருந்து செவன்டீன் வரைக்கும் நானும் அப்படி தான் வந்து ஓகே கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்த, இனிமேல் நம்மளால் படிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருந்தேன். செவன்டீன் நைன்டீன் வரைக்குமே அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருந்தேன். ஒரு ஒன் ஹவர் வெளியே போய் கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா கூட ஓகே நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்னென்னா, நான் வீட்டில் படித்தது. வீட்டில் படித்து என்னோட ஃபேமிலிக்கு வந்து நான் ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்தேன். நான் ஓகே நம்ம மரும எங்கள் மாமனார் மாமியார் ஆகட்டும், எங்கள் அப்பா அம்மா எல்லாத்துக்கும் ஓகே நம்ம பொண்ணு படிக்க போகிறா, நம்ம மருமக படிக்கிறா, உண்மையாலுமே அவள் வந்து படிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் அவங்க படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விதைச்சது தான் நான் பண்ண ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் குழந்தைங்க இதுன்னு அந்த சேஃப்டி கார்னருக்குள்ளேயே நான் உட்காந்துருக்காம ரிஸ்க் எடுக்கணும், நம்ம வெளியே வரணும் அப்படின்னு எல்லா பொண்ணுங்களும் ஃபஸ்ட்டு நினைக்கணும். அதுக்கப்புறம் நம்மளால் முடியும். இப்போ எல்லாம் ரொம்ப பேர் படிச்சுட்டு இருக்காங்க. குரூப் எக்ஸாம்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு அளவே இல்லாத அளவுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் டைம் இருக்கிற நம்ம வந்து லேடிஸ் ஆகட்டும், வேலைக்கு போகிற ஜென்ஸ் ஆகட்டும், வெளியே வந்து நம்மளால் படிக்க முடியாது அப்படின்னெல்லாம் நினைக்காம ஒரு ஃபுல் ஹோப்போடையும் கான்ஃபிடென்ட்டோடையும் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரியல் எக்ஸாம்பிளே நான் தான். என்னுடைய என்னோட பிரச்சனைகள் எல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. நான் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன். என்னோட குழந்தையாகட்டும், ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் ஆகட்டும், என்னோட வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற, வறுமை கோட்டு கூட இல்லை, வறுமை கோட்டுக்கு கீழே தான் நாங்களாம் இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால ஒரு புவரோட மென்டாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படி தான் இன்னமும் நான் இருக்கேன். ஒரு சாதாரண ஒரு ஏழ்மை குடும்பத்திலேருந்து வந்தவங்க வந்தவங்கன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நான் தான். ஏழ்மை குடும்பம் மட்டும் இல்லை, ரெண்டு குழந்தைங்க, ரெட்டை குழந்தைங்க, அந்த குழந்தைங்கள பார்க்கணும். ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிற குழந்தை, அந்த குழந்தையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், மாமனார் மாமியாரை சரி பண்ணணும், அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் போச்சு அவங்கள போய் பார்க்கணும். அப்படிங்கிறப்ப எனக்கு எல்லாத்துக்கும் படிக்கிறது பிரச்சனையாக இருக்கும். எனக்கு படிப்பை தாண்டி வெளியே நிறையா பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனாலும் நம்ம படிப்புக்குள்ளே போயிட்டோம்னா இது வேற அது வேற அப்படின்னு எடுத்துக்கணும். இதையும் அதையும் போட்டு குழப்பக்கூடாது. நம்ம படிக்கிறது எதுக்காகனா நம்ம போய் வேலை செய்யறதுக்காக தான். படிக்கிறது ஈஸியான விஷயம், வேலை செய்யறது அதை விட கஷ்டம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை எப்போ புரிஞ்சுக்கிட்டேன்னா, அம்மாவா எங்கள் அம்மாவை நான் ரொம்ப குறை சொல்லிகிட்டே இருப்பேன். யாராக இருக்கப்ப, நான் பொண்ணாக இருக்கப்ப. அதே அந்த அம்மாவா நான் ஆகிறப்ப தான் அந்த குடும்பத்தோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறதை பார்த்து தான் ஓகே நம்ம அப்பாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி தான் இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா இதை விட கஷ்டமாக இருக்கும். நம்ம இங்கே படிக்கிறது நம்ம வேலைக்கு போகிறதுக்கான ஒரு சாம்பிள் தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்போ வேலைக்கு போனால் குழந்தைங்கள விட்டுற முடியாது. அப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து நான் இருக்கணும்னு நினச்சேன்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
அடுத்த தேர்வு இப்போ இப்போ நம்ம இப்போ குரூப் ஃபோரில் நான் இருக்கேன். நாங்கள் எங்கள் குரூப் ஃபோரில் இருக்கிற ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இதோட விட்டுற வேணாம், அடுத்தடுத்து நம்ம ஜம்ப் பண்ணணும். ஆனால் நம்மளோட சர்வீஸை நல்லா பண்ணணும். நான் அப்படி தான் பண்ணேன். நான் நான் குரூப் ஃபோரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்பையும் நான் என்னோட இருக்கிற வேலைக்கு நான் கொஞ்சம் கூட வந்து இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் இப்போ நான் போஸ்டிங் எடுத்துட்டேன், ஆனால் இன்னும் நான் ரிலீவ் ஆகலை. நான் என்னோட வேலைக்கு இது வரைக்கும் ஒரு நாள் கூட வந்து நான் ரெண்டு ஸ்கூல் பார்த்துட்ருக்கேன். நான் எந்த ஸ்கூலோட வேலையும் நான் பெண்டிங் வச்சதே கிடையாது. அடுத்தடுத்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற வேலையை நம்ம கரெக்டாக பண்ணணும். அடுத்த எக்ஸாம்ஸுக்கு படிக்கணுமா, நம்ம வந்து திரும்பி ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு டார்கெட் வச்சு நம்ம போயிட்டே இருக்கணும். அதுக்கான சோர்ஸ் நிறையா இருக்குது நமக்கு.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.